தடை செய்யப்பட்ட நம்ம தவிர்க்க வேண்டிய பொருளாதாரம் என்னன்னு சொன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆயிரம் அடங்கும், ரெண்டு தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் அடங்கும். ஒன்று வந்து நமக்கு வரக்கூடிய பொருள் அடுத்தவருடையதா இருக்கக்கூடாது. அடுத்தவருடையது என்று எங்கெல்லாம் வருகிறதோ அது எல்லாம் நமக்கு ஹராம் ஆயிரும். அது வரவேண்டிய விதத்தில் வந்தால் அனுமதிக்கப்படும். வாரிசு முறையில், அன்பளிப்பு முறையில், தர்மங்கிற முறையில், ஜக்காத்துங்கிற முறையில் அந்த மாதிரி வந்தால் அது அனுமதிக்கப்படும். இரண்டாவதாக உள்ள விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு மனுஷன்டிருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு பொருள் அவனை திட்டமிட்டோ திட்டமிடாமலோ ஏமாற்றி வந்ததா இருக்கக்கூடாது. வேணும்னு நம்ம ஏமாற்றக்கூடாது. நம்மளுக்கு தெரியாம கூட ஒருத்தனை ஏமாற்றி அந்த பொருள் நமக்கு வறுமையானால் அந்த பொருளை ஹராமு. அது மாதிரியான ஒரு பொருளாதாரத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது என்பதை ரெண்டு விஷயத்தை பார்த்திருக்கிறோம். அதனாலதான் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அந்த வியாபாரத்துல முழு நிறைவு அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி ரெண்டு பேரும் பேரம் பேசி வாங்கிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு கூட அவன் நம்ம ஏமாத்தணும்னு சந்தேகம் வரும். அதனால என்ன செய்யுது, பிரிகிறதுக்குள்ள வியாபாரத்தை கேன்சல் பண்ணிக்கிறலாம். ரெண்டு பேரும் அந்த சபையை விட்டு, கடையை விட்டு, அந்த நிறுவனத்தை விட்டு பிரிகிறதுக்கு முன்னாடி அவங்க வியாபாரத்தை கேன்சல் பண்ணக்கூடிய உரிமையை கூட இஸ்லாம் என்ன செய்யுது, அது வழங்குகிறது. அந்த கேன்சல் பண்ற விஷயமான ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நம்ம மூன்றாவது அடிப்படைக்கு போகலாம். ஒருத்தன் வந்து நம்மள்ட்ட வாங்கிட்டு போயிட்டான், ஒரு பொருளை வாங்கிட்டு போயிட்டான். வாங்கிட்டு இடத்த காலி பண்ண உடனேயே அவனுக்கு அந்த பொருள் சொந்தமாயிரும், காசு நமக்கு சொந்தமாயிரும், வியாபாரம் முடிஞ்சு விட்டது. இனிமே அவன் ரிட்டர்ன் கொடுத்தா வாங்க தேவையில்லை நம்ம, ஏன்னா அவன் ஒன்றும் நிபந்தனை இல்லாம வாங்கிட்டு போயிட்டதுனால. ஆனால் ஒரு நல்ல ஒரு சிறந்த நிலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தன் வந்து விளங்காம வாங்கிட்டு போயிட்டான், கண்டிஷன் போடவே இல்லை, நல்ல பொருள்னு வாங்கிட்டு போயிட்டான். அதை விட உனக்கு தேவை வருது, நம்மள்ட்ட வந்து கெஞ்சுவான் ஒரு வியாபாரத்தை, தெரியாம வாங்கிட்டாங்க. அப்ப சட்ட சட்டப்படி நம்ம வந்து அதை ஏத்துக்கிற தேவையில்லை, முடியாது. வாங்கினா வாங்கினதுதான், வித்தா வித்ததுதான் சொன்னால் மார்க்கத்துல பாவம் கிடையாது. நம்ம ஒருத்தனை வித்து விட்டோம், அவன் வாங்கிட்டான், போயிட்டு திருப்பி கொண்டு வந்தானே, ஆனால் இடத்தை விட்டு பிரியறதுக்கு முந்தி கொண்டு வந்தா அது ஒரு கணக்கு, கேன்சல் ஆக்கிடலாம். போயிட்டு திருப்பி கொண்டு வந்தானே ஆனால் அப்ப நம்ம வாங்க மறுத்தால் மார்க்கத்தில் குற்றம் இல்லை. ஆனா அவனுடைய நிலைமையை பார்த்து தெரியாம வாங்கிவிட்டான், அவனுக்கு தேவையில்லைங்கிறான், இதை விட ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறான், பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கணும், நீங்க எப்படியா கேன்சல் பண்ணி விட்டுருங்க, நீங்க ஜாமான வச்சுட்டு காசை தாங்க அப்படின்னு கேட்டால் ஒரு நல்ல நல்ல சிறந்த நிலை என்னன்னு சொன்னா அதையும் வாங்கி கொள்ள, அதுக்கு பெரிய தரஜா இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அகால முஸ்லிமன் அகாலஹுல்லாஹு அஸ்ரத்தஹு. யார் ஒருத்தன் வந்து ஒரு முஸ்லீம் நம்ம வாங்கி வியாபாரத்தை வாங்கிக்கிட்டு வேணாம்னு சொல்லி அவன் கோரிக்கை வைக்கும் பொழுது அதை ஏற்று அதை கேன்சல் செய்கிறானோ அவனுடைய பாவங்களை அல்லாஹ் என்ன செய்யறான், கேன்சல் செய்கிறான். சட்டப்படி வியாபாரம் உறுதியாகிவிட்டாலும் சட்டப்படி வியாபாரம் நடந்து விட்டாலும் நம்ம ஒரு இறக்கப்பட்டு வேணாங்கிறியா, சரி உடுப்பா இல்லடா அல்லா இருக்கான், வேற வேற ஆள் வாங்கிட்டு போவான், நீ வாங்காட்டி என்ன இந்த கஷ்டப்படுறியா, இந்த வாங்கிக்க, பொருளை காசை வாங்கிக்க, என் பொருளை கொடு அப்படிங்கிற மாதிரி செய்வது வந்து ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்து என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த நிலை வியாபாரிகள் என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும். வாங்கினது வாங்கினதுதான் அப்படின்னு சொல்ல சட்டப்படி உரிமை இருந்தாலும் உயர்ந்த தரஜாவை அடைய விரும்பக்கூடியவர்கள் என்ன செய்யணும், ஏன்னா அப்படி தள்ளுபடி பண்ணுவோமே, காசை தந்து ஜாமான கொடுத்துருவோமே அப்படின்னு நினைத்தால் சிறந்தது. இது அபுதாவுதுல மூவாயிரத்தி ஒன்னாவது ஹதீஸாகவும் இப்னு மாஜாவுல ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாகவும் இருக்கிறது. இது ஒரு வியாபாரிகள் கடைபிடிக்க வேண்டிய, அதை ஏமாத்திடக்கூடாது, ஒருத்தர் மனம் நொந்துடக்கூடாது என்பதற்காக செலுத்த வேண்டிய ஒரு கவனம் இது. அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் விவரம் இல்லாத ஆள், அது கொஞ்சம் மந்தமான ஆள் இருப்பாங்கல்ல, மூளை வளர்ச்சி குறைஞ்ச ஒரு ஆள். அவர் என்ன செஞ்சிடலாம், அந்த மாதிரி ஆளை ஈஸியாக ஏமாத்திடலாம்ல. அஞ்சு ரூபா பொருள் ஐநூறு ரூபான்னு வித்து போடலாம், டூப்ளிகேட் பொருளை ஒரிஜினல் வித்து போடலாம், தேவையில்லாத அவன் நல்லா கட்டி விட்டுறலாம், அவன் பாட்டுக்கு விளங்காம வாங்கிட்டு போயிடுவான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறார், ஒரு ஆளு முறையிடுறார். இன்னும் ஒரு அறிவிப்புல ஒரு குடும்பத்தார் முறையிட்டாங்கன்னு வருது. என்ன முறையிடுறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய இந்த வியாபாரத்துடைய நலிவு சொல்ல எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் போய் வியாபாரம் பண்ணா ஏமாத்தி போடுறாங்க, யாரை பார்த்தாலும் ஒரு கிலோ அரை கிலோ கொடுத்துட்றாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நல்ல பொருள்னு சொல்லி கெட்ட பொருளை கொடுத்துட்றாங்க, இப்படி நான் எப்ப பார்த்தாலும் என்ன எல்லாத்தையும் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க, ஏமாத்துறாங்க. பிறகுதான் எனக்கு தெரிய வருது, போனவனை பார்த்தா எல்லாம் திட்டுறாங்க, என்னடா இது போய் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அவருடைய எனக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்குது, இதை வச்சு என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொருத்தட்டையும் நீ வாங்கும் போது தான் என்ன செஞ்சுக்க, நீ வாங்கினாலும் சரி வித்தாலும் சரி இந்த வார்த்தையை கண்டிஷனை போட்டுரு. என்ன கண்டிஷன் போட்டுரு, இந்தாப்பா எனக்கு விவரம்லாம் புரியாது, கரெக்டா இருக்கு நீ சொல்றத நம்பி தான் வாங்கிட்டு போறேன், இதுல ஏதாவது குளறுபடி இருந்துச்சு இது நான் ஏத்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போ. சொல்லும்போது என்ன செய்ய, எந்த பொருளை வாங்கினாலும் இப்ப நீ சொல்வது சரியாக எனக்கு படுது, அதனால நான் வாங்குறேன், நான் போய் நாலு பேர்ட்ட விசாரிக்கும் போது தப்புன்னு பட்டா திருப்பி கொண்டாந்து தந்துருவேன் அப்படின்னு வார்த்தையை சொல்லிட்டு நீ வந்து வாங்கிட்டு போ. அப்படி மூணு நாளைக்கு வரைக்கும் உனக்கு அனுமதி இருக்கு. இந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் விவரம் கெட்ட ஆட்களை ஏமாத்தி வித்துட்டாங்கன்னு சொன்னா மூணு நாளைக்குள்ள அவங்க வந்து திருப்பி கொண்டாந்து கொடுத்தா வாங்கி ஆகணும். விவரம் இல்லாத ஆளா இருந்தா. விவரம் இல்லாத குழந்தைகள்லாம் கூட வருவாங்க. ஒரு அஞ்சு வயசு பையன்ட்டு போய்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் பொருளை வித்து விட்டோம்னா அவன் தகுதியான ஆளா வீட்டுல இருந்து கிளப்பிட்டு வந்திருப்பான். அஞ்சு வயசு பையன்ட்டு கொண்டு இந்த பத்தாயிரம் ரூபாய் சொல்லிட்டு வாங்கிட்டு அனுப்பிட்டோம்னா அது வியாபாரம் செல்லுமா? மூணு நாளைக்கு டைம் இருக்கு. மூணு நாளைக்குள்ள குடும்பத்தார் கண்டுபிடிச்சு என்ன செய்வாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. மூணு நாளைக்குள்ள பஞ்சாயத்து வரலையா, வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, அதை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தமாயிரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்னஹு யுஹுதோ ஃபில் புயூ, வியாபாரத்துல வந்து என்னை ஏமாத்துறாங்க எல்லாரும் என்று ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா பாயத்த ஃபகுல் லா ஹிலாபா, நீ எந்த வியாபாரம் செஞ்சாலும் சரி, வாங்கினாலும் சரி, வித்தாலும் சரி, இந்த வித்துட்டேன் வாங்கிட்டேன், இதுல எந்த விதமான மோசடி இருக்கக்கூடாது, எந்த விதமான ஏமாற்றுதலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அந்த வியாபாரத்தை நான் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ வித்துட்டு போ. அதை கண்டிஷனை போட்டேன்னா என்னவாயிரும்? கண்டிஷன் போட்டா உடனே கேன்சல் பண்ற அவசியம் கிடையாது. அந்த கண்டிஷன் ஒத்துக்கிறாட்டி வாங்காத, இந்த கண்டிஷனை ஒத்துக்கிட்டா வாங்கு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, இது புகாரியில ரெண்டாயிரத்தி நூத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி நானூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினாலு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆகிய hadees ல பதிவாயிருக்கிறது. இது ஒரு இந்த விவரம் இல்லாதவர்கள்ட்ட இருந்து ஏமாத்தி வாங்குறது கூடாது. அப்படி ஏமாத்திட்டோம்னு சொன்னா அவனுக்கு அந்த ரைட் இருக்குது. என்ன ரைட் இருக்குது? திருப்பி கொண்டாந்து தருவதற்கு ரைட் இருக்கு. வந்தா நம்ம என்ன செய்யணும்? கேன்சல் பண்றதுக்கு நமக்கு கடமை இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னா, சும்மா அந்த ஃபீ குல்லி ஸலாத்தின் இப்தாத்தஹா பில் ஹியாரி ஸலாச லயாலின். அந்த மனுஷன் சொல்றாங்க, இதுக்கு பிறகு நீ எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி சொல்லிட்டு நீ வியாபாரம் பண்ணினால் மூணு நாள் வரைக்கும் என்ன செய்யலாம், நீ அதுக்கு மூணு நாளைக்கு உள்ள அதை கேன்சல் பண்ணிக்கலாம். மூணு நாள் கடந்த பிறகு போய் கேன்சல் பண்ணக்கூடாது. நீ யார்கிட்ட விசாரிக்கணுமோ, சொந்தக்காரர்களை கேட்கணுமோ, அதெல்லாம் மூணு நாள்ல முடிச்சுக்க. முடிச்சுட்டு பார்த்துட்டு இந்த பொருள் உங்களுக்கு வாங்கியிருக்காங்க சரிதானாங்க, பத்து ரூபா சொன்னாங்க கரெக்ட் தானா, இது நல்ல பொருள் தானே, உழைக்குமான்னு கேட்கணும். இல்லை உழைக்காதுன்னா என்ன செய்யணும், போய் நம்பி திருப்பி கொடுத்துடணும். திருப்பி கொடுத்தா என்ன செய்யணும், வியாபாரி அதை வாங்கிக்கிறணும். இந்த மாதிரி ஆட்களா இருந்தால், விவரம் இல்லாத அந்த மூளை வளர்ச்சி இல்லாதவர்கள், அறகுறையா உள்ளவர்கள், அறவெட்டுமாங்கல் அந்த மாதிரியான ஆட்கள், குழந்தைகள், குழந்தைத்தனமாக இருக்கக்கூடிய பெரியவர்கள், அல்லது வயசான காலத்திலையும் இப்படி சில ஆட்கள் இருப்பாங்க, நல்ல விவரமான ஆளா இருப்பாங்க. ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஆகணும் உன்னோட ஒண்ணு ஆயிரம், ஒரு பொருளுடைய மதிப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாம ஏமாறக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. அது மாதிரி வயசான முத்தி போன காரணத்தினால தடம் புரண்டு போனவங்க, இது மாதிரியான ஆட்கள்கிட்ட வியாபாரம் பண்ணுனா அவங்கள்ட்ட சொல்லி வச்சிருந்து, நீ எந்த வியாபாரம் பண்ணாலும் சொல்லி வாங்கிட்டு வா, நான் போய் கேட்டுட்டு ஒத்து ஒத்துக்கிட்டாதான் எடுத்துக்கிடுவேன், இல்லாட்டி திருப்பி வாங்கிடுவேன், திருப்பி கொண்டாந்து தந்துருவேன் அப்படின்னு அவர் சொன்னால் அதை வியாபாரம் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது இப்னு மாஜாவுல மூவாயிரம் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது hadees இல் இடம்பெற்றிருக்கிறது. இது வரைக்கும் உள்ளது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயத்தை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது விஷயம் என்ன? அதாவது ஏமாற்ற கூடாது, திட்டமிட்டு ஏமாற்றக்கூடாது, திட்டமிடாமல் ஏமாற்றக்கூடாது. அப்ப எந்த வகையிலேயாவது இவரோ அவரோ ஏமாறுவார்கள், ஏமாற்றப்படுவார்கள் என்கிற நிலை இருக்குமையானால் அது எத்தனை நவீன வியாபாரங்கள் வந்தாலும் நீங்க தீர்ப்பளிச்சுக்கலாம். இப்ப நம்ம சில வியாபாரத்தை உதாரணத்துக்கு சொன்னோம், இவ்வளவுதானா, எத்தனையோ புதிய புதிய டெக்னிக்கெல்லாம் வரும், நீங்க அதுல பார்க்கணும், இதுல ஏமாத்துறது வருது, ஏமாத்துறன்னு ஒருத்தன் வந்துட்டாலே தப்பா போயிருமா மார்க்கத்துல, உடனே ஹராம்ன்றலாம். புதிய புதிய இருபதா இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு அவன் ஒரு புதிய வியாபார முறையை கொண்டு வந்தாலும் சரி, நீ அதில் என்னத்தை பார்க்கணும், ஏமாத்துறானா இவனும் அவனும் ஏமாத்துறானா, ஏமாத்தன் சாயல் இருக்குதான்னு பாருங்க, இருந்து தீர்ப்பளிச்சுட்டு போயிடலாம். அப்ப ஏமாத்த கூடாது, ரெண்டாவது அடிப்படை.